அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அஸ்த நட்சத்திரத்தின் தெரிந்தும் தெரியாத ரகசியம். அஸ்தம். அஸ்தத்தில் பிறந்தவர் சகாதேவன். பஞ்சபாண்டவர்கள் ஜோதிடத்தின் சக்கரவர்த்தி, ஜோதிடத்தை முழுமையாக படித்தவன். சாதாரண ஆளுன்னு சொல்ல முடியாது. அறிவுக்கு அரசன், அறிவுக்கு அரசன். அப்பேற்பட்ட அஸ்த நட்சத்திர நட்சத்திரம் என்பது குரு சாபம் பெற்ற நட்சத்திரம். சுக்கிரன் என்பவன் வாழ்வியல் கர்மாவாக வருவான். ஒரு பக்கத்துல குருவால் அடி வாங்கணும், இன்னொரு பக்கத்துல சுக்கிரனால் அடி வாங்கணும். இந்த ரெண்டு தான் இவங்களுடைய கர்மா கர்மா. அப்ப அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு வாய்ப்பது அரிது. குரு வாய்ப்பது அரிது. ஏன்னா இவனே அறிவாளி. அறிவாளிக்கு போய் வாத்தியார் எப்படி அமைவாரு? டெஃபினட்டா இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா, ஒரு தொங்கலாக இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்துருவார். பிரில்லியண்டானவனை பார்த்தால் வந்து வாத்தியாருக்கே பொறாம பொறாம வரும். இது விதியோடைய கர்மா, அது விதியோடைய கர்மா. அப்ப அப்படி அன்னைக்கு ஏகலைவன் வந்து அர்ஜுனனை விட வந்து துரோணாச்சாரியாருடைய அவரை உருவமாக வைத்து அவன் ஏகப்பட்ட வேலைகள் அர்ஜுனனுக்கு மிஞ்சிட்டான். அதெல்லாம் நடந்த விஷயம்தான். அப்ப குரு பக்தி வந்து வேணும். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு பக்தி இருக்காது. இதான் பிரச்சனை. இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குழந்தைகளால் கஷ்டப்படுவார்கள். குழந்தைகளால் கஷ்டப்படுவார்கள். குழந்தைகள் ரொம்ப என்ன செய்யும்னா, வளர்த்து விட்ட பிறகு தாய் தகப்பனை மறந்து ஒரு சில செயல்கள் செய்யும் போது தாய் தகப்பனை தற்கொலைக்கு தூண்டக்கூடிய அளவுல அந்த நட்சத்திரம் வேலை செய்யும். தற்கொலை எண்ணத்தை வந்து தூண்டிவிடும். அஸ்தம் என்று சொன்னால் மரணம் அப்படின்னு. அஸ்தம் என்று சொன்னால் மரண தோஷம் உடையது. ஏன்னா அதோடைய உண்மை நிலைமை அதான். அஸ்தம் என்று சொன்னால் அரிட்டம் என்று பெயர். அரிட்டம். அப்ப அந்த அரிட்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது யாராவது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரக காரக உறவு தற்கொலைக்கு தூண்டப்படும். அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரக காரக உறவு என்ன செய்யும்? தற்கொலைக்கு தூண்டும். ஆமா, சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்ப அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. மெயின் சப்ஜெக்ட் மாமிசம் சாப்பிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இனிமையானதாகவும் சந்தோஷமானதும் சந்தோஷமானதாகவும் சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் தயவு செய்து மாமிசம் சாப்பிடாதீர்கள். கண்டிப்பா சாப்பிடக்கூடாது. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய கடாட்சம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எது வந்து நாம் பிறக்கும் போது படைக்கப்பட்டதில் குரு என்று சொல்லக்கூடிய சக்தி மஞ்சள் கலர் வந்து நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா இருட்டாயிடுச்சு. குரு என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கலருக்கு உண்டானவன் இருட்டாகி விட்டான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய பிங்க் கலருக்கு உண்டான ரெண்டு பேர் தான் என்ன சொன்னாங்கன்னா சமூகத்தில் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனா. தேவகுரு அசலகுரு ஜாதகத்தில் கெட்டே போகக்கூடாது. அப்ப ஒரு கலத்துக்கு ஒரு கலர் ஒரு இதுல வந்து பிங்க் கலர்காரன் கெடுப்பான், இன்னொரு கலர் வந்து என்ன சொன்னா மஞ்சள் கலர்காரன் கெடுப்பான். இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். இவங்களுடைய நட்சத்திரத்துல வந்து ஆஹ் குருவோடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரன் மூவாகி போகின்ற அந்த இருபத்தி நாலு மணி நேரம் கவனமா இருக்கணும். மாட்டி விட்டுருவோம். அந்த குருவோடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் மூவாகி போகும்போது ஒரு நாள் தான் இருக்கும் போது இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருப்பது, குருவோடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தும் ஓடிக்கொண்டிருப்பது ரொம்ப மிக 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 கவனமா இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக என்ன என்ன செஞ்சிரும்னா மதியை இழக்க வச்சிரும். மதியை இழக்க வச்சிரும். ரொம்ப ஈஸியா மதியை இழக்க வச்சிரும். இழக்க வச்சுத்தானே வந்து நம்மளை வந்து வேடிக்கை பார்க்கும். அவர்களுக்கு கொடுத்த காரியத்தை அவர்கள் செவ்வனே செய்து முடிக்கணும். எந்த கிரகத்தையும் நீங்கள் ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கவே நினைக்காதீங்க. வாங்க, உங்களுடைய கஷ்டத்தை கொடுங்க, நான் அனுபவிச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு தாங்கக்கூடிய சக்தியை வந்து கொடுங்கள் என்றுதான் நீங்கள் அந்த கிரகத்திடம் கேட்க வேண்டுமே தவிர, என்னை வந்து நீ பீடிக்காதே, சனீஸ்வரா என்னை பீடிக்காதே, அது பீடிக்காதே, இது பீடிக்காதேன்னா ரொம்ப சந்தோஷமா எப்படா காலவாரி விடுறதுங்கிற ஒரு மனோநிலையில தான் அந்த கிரகங்கள் இருக்கும். நீங்க வாங்க, உங் உங்களுக்கு என்ன நீங்க செய்ய தோணுதோ செய்யுங்க, ஆனா எனக்கு தாங்கக்கூடிய சக்தியை மட்டும் கொடுங்க அப்படின்னு மட்டும்தான் நீங்க சொல்லணும். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவத்துல சொல்லியிருக்கான். இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லணும், கொடுக்குது, நல்லதும் கொடுக்குது, கெட்டதும் கொடுக்குது. நல்லதையும் சந்தோஷமா வாங்க, கெட்டதையும் சந்தோஷமா வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கிரகங்கள் உங்களை பார்த்து சந்தோஷப்படும், சந்தோஷப்படும். ஒருத்தனை பார்த்து காரி துப்புறதை விட வாங்க உட்காருங்க, என்ன செய்யணும், தண்ணி வேணுமா குடிங்க, வேற என்ன எதுக்காக தேடி வந்தீங்கன்னு கேளுங்க. அவர் வந்து உண்மையான லெவலை சொல்ல சொல்ல சொன்னார்னா சரி, இல்லை கஷ்டத்தை சொன்னார்னா என்னால் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லித்தான் ஆகணும். அந்த கட்டாயத்துக்கு போயிடும். அப்ப இந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அந்த வர்க்கத்தில் யாருக்காவது குழந்தை இருக்காது. குழந்தை லேட்டாக பிறக்கும். குழந்தை லேட்டாக பிறக்கும். அப்ப இந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் எப்பயுமே இல்லை ஒரு கடன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். கடன் கடன் என்பதை விட ஏமாற்றப்பட்ட கடனாக இருக்கலாம். ஏமாற்றப்பட்ட கடன், நம்ம வந்து ஒரு சூரிட்டி போட்டு அதனால் ஏமாற்றப்பட்ட கடனாக இருக்கலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, தாய் ஒரு விதத்தில் என்ன செய்வா? ஏமாத்திடுவா. ஏன்? சகாதேவன் வந்து என்ன சொன்னான்னா, தனக்கு கூட பிறந்தவங்க மொத்தம் நம்ம நம்ம அவனை சேர்த்து அஞ்சுன்னு தானே அவன் நினைச்சு வந்து ஜோதிட சக்கரவர்த்தி, நான் ஜோதிட சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். பெத்ததாய் சொல்லலாம்ல, ஐயா உன் கூட பிறந்தவங்க எல்லாம் உன்னையும் சேர்த்து ஆறுடா அப்படின்னு சொல்லலாம்ல, ஏன் சொல்லல? அங்க வந்து என்ன சொன்னான்னா, அஸ்த நட்சத்திரத்திற்கு சந்திர தோஷமும் உண்டு. அப்ப சந்திர தோஷம் என்ன செஞ்சிச்சு? தாய் மறைத்து விட்டாள். அவளுடைய சூழ்நிலைக்காக மறைத்து விட்டாள். அது அவளுடைய குற்றம் கிடையாது, விதியுடைய கர்மா, விதியுடைய கண்டிப்பா கர்மா தான். அதற்கடுத்து அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மனைவி பத்திரகாளியாக வருவாள். பத்திரகாளி தான், ஒரு பத்திரகாளி வீட்டுல இருக்கும். ஆமா, அதை வந்து என்ன சொல்றான்னா, அதனால் நமக்கு நல்ல ஆஸ்பத்திரி செலவு உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தற்கொலை தோஷம் அந்த வர்க்கத்துல உண்டு. தற்கொலை தோஷம் வந்து கண்டிப்பாக உண்டு. கூட இருந்தே குழிபறிக்கின்ற கூட இருந்தே குழிபறிக்கின்ற நண்பர்கள், கூட இருந்தே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெத்த தாயே வந்து சூழ்நிலையாலும் சந்தர்ப்பத்தாலும் ஒரு உண்மையை மறைத்து விடுவாள். பரீட்சித்து பாருங்கள். பெற்ற தாயே சூழ்நிலையாலும் சந்தர்ப்பத்தாலும் நம்மை வந்து என்ன சொன்னான்னா ஒரு சூழ்நிலை கைதியாக இதை போய் அவன்கிட்ட எப்படி சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றி விடுவாள். பத்தினி பத்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி பத்திரகாளியாக இருப்பாள். இது இந்த வாழ்வியல் கர்மா என்று சொல்லக்கூடியதில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய இழி நிலைகள், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய இழி நிலைகள். அதற்கடுத்து குரு. குரு என்று சொன்னால் குழந்தைகள் நல்லா படிக்க வச்சிருப்போம், எல்லாம் இருக்கும், விளைஞ்சு வரும், நல்லா வரும். படிச்சு வேலை முடிச்சோன்னா யாரையாச்சும் என்ன சொன்னால் லவ் மேரேஜ் பண்ணிடுவாங்க. அப்ப பெரிய அவமானத்தை வந்து தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவமானம் கலத்துற அவ அவமானத்தை வந்து தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். ஒரு அஸ்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவை பகைத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு அது மூலமா தான் வரும், அது மூலமா தான் வரும். மனைவியை பகைத்து கொள்ளாதீர்கள், மனைவியை பகைத்துக் கொள்ளாதீர்கள். ஏன்னா உங்களுடைய கர்மா இவங்க ரெண்டு பேர்ல தான் வரும். சுக்கிரன் வந்து ஆஹ் வாழ்வியல் கர்மா வந்துருச்சுன்னா என்ன சார், சோறு ஒழுங்கா கிடைக்கணும்னா நம்ம பணிச்சு போயிடணும். அதே சமயத்துல குரு நல்ல வழிகாட்டியா கிடைக்கணும். நல்ல வழிகாட்டியா இவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்ப கிடைக்க மாட்டாங்க போது அவங்ககிட்ட போய் நம்ம சண்டை போடக்கூடாது. நமக்கு எது பலவீனமோ அந்த பலவீன பலவீனத்தை வந்து சரிப்படுத்துவதற்கு நாம் பணிய வேண்டும். இதுதான் சோ ஜோதிட சூத்திரம் சொல்லுகிறது. நமக்கு எது பலவீனமோ அதுல போய் நம்ம அதுலதான் நம்ம போய் வந்து ஃபைட் பண்ணிட்டு இருப்போம், ஃபைட் பண்ணிட்டு இருப்போம். அப்ப எதுக்கு ஃபைட் பண்ணக்கூடிய தோணுதுன்னா, அப்ப நம்ம கர்மாவில் வந்து என்ன சொன்னா ஏதோ ஒன்று வந்து ஃபைட் பண்ணக்கூடியது இருக்கிறது, அது உங்களுடைய பலவீனம். பணம் கிடைக்காமல் திண்டாடுகிறேன்னு அது உங்களுக்கு ஜாதகத்துல இருக்கிற பலவீனம். ஆக திருட சொல்லியிருக்கிறா, அதை எப்படி வந்து கொண்டு வருவது என்று சொல்லக்கூடிய சிந்தனையும், அதை எப்படி வந்து நாம வந்து ஆர்ஜிதம் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனை இருக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் பெரும்பண தோஷம் உண்டு. பெருமண தோஷம்னா கோடிக்கணக்கில் வந்து என்ன கடனாளி ஆகி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கிவிடும். அல்லது பெற்ற பிள்ளைகளால் வந்து என்ன சொன்ன பெரிய அவமானத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதனால் நீங்கள் தயவு செய்து மாமிசம் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. பெண்களை வந்து என்ன சொல்றாங்க, தெய்வமாக மதியுங்கள். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலையில இருக்கணும். என் நீங்க அதுக்கு மேலே காலை வச்சீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஆஹ் அந்த உங்களுடைய முடிவுரை ஆகக்கூடிய காலத்திற்குள் நீங்கள் என்ன ஆவீர்கள் என்று சொன்னால், நீங்கள் எந்த நிலையில் போனீர்களோ அதே நிலையை வந்து என்ன சொன்னானா, எங்கிருந்தோ ஏவி விட்டான் கிளியை, அது என் தலையில் போட்டதடி பழியை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் செமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதெல்லாம் நடைமுறையில் வந்து இன்று வரை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள். அதனால அஸ்தம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமான நட்சத்திரம்னு நினைக்காதீங்க. அஸ்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க டெய்லி வந்து என்ன சொன்னா கையை கிளாப் பண்ணுங்க. டெய்லிய கையை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளாப் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய சிம்பிள் வந்து கை.
அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ஆரஞ்சு பழம் வந்து டெய்லி சாப்பிடலாம். சாப்பிட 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 வந்து வேலிட் ஆஃப் வியூகம் வந்து கண்டிப்பாக வரும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அறிவு ஜாஸ்தி. அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பா அவங்க ஒரு டேலண்டட் பர்சன் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு, ஏன்னா புதன் வீட்டுல இருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் புதன் மூல திரிகோணம் ஆகின்ற நட்சத்திரம். அப்ப எவ்வளவு வலிமையா இருக்கும், அறிவு ஜீவியாக தான் இருப்பாங்க, டேலண்டட் பர்சனா இருப்பாங்க, நல்லா வந்து கண்டுபிடிப்பாளராக இருப்பார்கள், நல்லா ஆராய்ச்சியாளராக இருப்பார்கள். ஆனால் வந்து என்ன சொன்னா மண்டக்கணம் மட்டும் ஆகக்கூடாது. மண்டக்கணம் என்பது என்ன சார், ஒரு ஒரு வித்தை, ஒரு ஒரு கெட்டிக்காரன்னா என்ன சொன்னா கொஞ்சம் ஜபர்தஸ் இருக்கும். ஆனால் அந்த ஜபர்தசையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். அதுல போய் வந்து நம்ம நம்மளை போய் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய விபத்துக்களை சந்திக்க வச்சிருவோம். அஸ்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவனுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் தான் பிறந்ததிலிருந்து இறக்குறதுக்குள்ள ஒரு சரியான ஆபரேஷனை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உருவாகும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுல தப்பிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நீங்கள் வந்து என்ன சொன்ன ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும், சித்தர் வழிபாடு பண்ணி அந்த சித்தர் கோயிலில் போய் இந்த உணவுகள் பரிமாறக்கூடிய ஒரு தன்மையை ஏற்றுக்கொண்டு பரிமாறி உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு வாளியை தூக்கி நீட் பண்ணிட்டு கடைசியில வந்து அவங்க ஒரு ஒரு நல்ல ஒரு வயதான பெரியவர்கள் சாப்பிட்ட இலைகளை வந்து ஒரு பனிரெண்டு இலை பனிரெண்டு இலை அந்த எச்சி இலையை எடுத்து மானசீகமாக அதை கொண்டு போய் நம்ம அந்த எச்சி இலையை எடுத்தா யோகம். யோகம் எப்பயுமே பெண்களுக்கு வந்து என்ன சொன்னா பிங்க் கலர் சேலை எடுத்து தானம் பண்ணு. அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய போராட்டங்களிலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் தவிர்க்கப்படும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வருடத்திற்கு வந்து ஒரு முறையாவது ரெண்டு பேருக்குனாலும் என்ன சொன்னா பிள்ளைகளுக்கு பீஸ் கட்டுங்க. குழந்தைகளுக்கு வந்து என்ன சொன்னா குழந்தைகளுக்கு என்ன சொன்னா இந்த ஊனமான குழந்தைகள் அல்லது வந்து அனாதை இல்லங்களில் வளர்கின்ற குழந்தைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நன்றாக இருக்கும். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லக்கூடிய தாரத்தை தாயாக நினைக்கணும், பெண்களை சகோதரியாக நினைக்கணும். அப்பதான் நீங்கள் வந்து வீழ்ச்சியிலிருந்து தப்பிப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.